நம்பிக்கை belief என்பது ஒரு மனிதன் தனது வாழ்க்கையின் அடிப்படையாக கொள்ளும் மிக முக்கியமான மனநிலை. இது எந்த ஒரு செயலுக்கும் அல்லது முடிவுக்கும் ஊக்கமாக செயல்படுகிறது. இப்பொழுது நாம் நம்பிக்கையின் தன்மைகள் என்ன என்று பார்ப்போம். நம்பிக்கையின் தன்மை. 1. தன்னம்பிக்கை. ஒருவரின் திறமைகளில் மற்றும் முயற்சிகளில் நம்பிக்கை வைத்து செயல்படுதல். நம்பிக்கையான சிந்தனைகள் வெற்றியை ஏற்படுத்தும். 2. மற்றவர்களை நம்புதல். உறவுகளில் அல்லது குழு பணிகளில் மற்றவர்களை நம்பும் திறன். இது ஒற்றுமையை, உறவுகளை வளர்க்கிறது. 3. ஆன்மீக நம்பிக்கை. இறைநம்பிக்கையால் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள முடியும். நேர்மறை எண்ணங்களையும் செயற்பாடுகளையும் ஊக்குவிக்கிறது. நம்பிக்கையின் முக்கியத்துவம். வெற்றிக்கு வழி. நம்பிக்கை இல்லாமல் எந்த முயற்சியும் பலன் அளிக்காது. உறவுகளை வலுப்படுத்தும். உற்சாகமும் நம்பிக்கையும் உறவுகளை வலுப்படுத்துகிறது. மனநிறைவு. நம்பிக்கை உள்ளவர்கள் மன அமைதியுடன் செயல்படுவார்கள். சவால்களை சமாளித்தல். நம்பிக்கை சிரமங்களை கடக்க துணைபுரிகிறது. நம்பிக்கையை வளர்க்க வழிகள். 1. நேர்மறை சிந்தனை. சாதகமான எண்ணங்களை வளர்த்து செயல்படுங்கள். 2. கோட்பாடுகளை உறுதிப்படுத்தல். உங்கள் திறமைகள் மற்றும் முன்னாள் வெற்றிகளை நினைவில் கொள்ளுங்கள். 3. வெற்றி கதை பாடங்கள். வெற்றியடைந்தவர்களின் கதைகளை படித்து ஊக்கமடைவும். 4. தொடர்ச்சியான முயற்சி. முயற்சிகளை நிறுத்தாமல் நம்பிக்கையுடன் தொடருங்கள். நம்பிக்கையுடன் வாழுங்கள், அது உங்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும். நம்பிக்கை ஒன்று தான் உங்களின் உடலை குணப்படுத்தும், உங்களின் மனதை மேம்படுத்தும், உங்களின் பணத்தையும் வருமானத்தையும் அதிகரிக்கும். நம்பிக்கை இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். ஹொப்போனப்போனோ சாண்ட் என்பது மொத்தத்தில் 4-5 வார்த்தைகளால் ஆன நேர்மறை மந்திரம் என்று சொல்லலாம். இந்த ஹொப்போனப்போனோ வீடியோவை நீங்கள் கண்கள் மூடிக்கொண்டே முதுகுத்தண்டை நேராக வைத்து இந்த வீடியோவை உங்கள் செல்போனில் ஓட விட்டு முடிந்தால் இதன் கூடவே நீங்களும் சொல்லிக் கொண்டே வேறு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் தொடர்ந்து இந்த மந்திரத்தை கேட்டுக்கொண்டே வரலாம். தொடர்ந்து நீங்கள் 30 நாள் 40 நாள் என்று தினமும் காலை மாலை என்று நீங்கள் கேட்டுக்கொண்டே வந்தால் நீங்கள் பணத்திற்கான வீடியோ அல்லது உறவுமுறைக்கான வீடியோ அல்லது உடலின் ஆரோக்கியத்திற்கான வீடியோ என்று எதை வேண்டுமானாலும் நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வந்தால் கண்டிப்பாக நீங்கள் பெரிய பலனை எதிர்பார்க்கலாம். தினமும் உங்களின் ஆலோசனைகளை கமெண்டில் தெரிவிக்கவும். அதேபோன்று உங்களுக்கு எந்தவிதமான தியானம் தேவை என்று கூறுங்கள். அதை நானும் உங்களுக்கு வீடியோவில் அனுப்புகிறேன். Kamal John, natural healer, acupuncture, Don therapy, neurotherapy, naturopathy and yoga science, auricular therapy, Sujok therapy. 9677777776 8754973245.